அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு மகாலய பட்சத்துல முன்னோர்களின் வழிபாட்டுக்கான மிக முக்கியமான மத்யாஷ்டமி. நமக்கு எப்படி மகாபரணி இந்த யமதீபம் நம்ம குடும்பத்துல ஏத்துனோமோ, இல்லைன்னா கோவில்களில் போயிட்டு நிறைய பேர் ஏத்திருப்பீங்க, அது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் மத்யாஷ்டமி நாள்ல முன்னோர்களுடைய வழிபாடுங்கிறது கோடி புண்ணியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைப்பதற்கான மிகச்சிறந்த ஒரு நாள் இந்த புரட்டாசியில வரக்கூடியதுதான் மகாலய அமாவாசை. அதற்கு முன்னாடி உள்ள இந்த 14 நாட்கள் தான் மகாலய பட்சமா நாம சொல்றோம். இதுல எட்டாவதாக வரக்கூடிய அஷ்டமி தினம்தான் மத்யாஷ்டமி. பித்ருக்களுடைய காரியங்களுக்கு, பித்ருக்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைவதற்கான மிகச்சிறந்த ஒரு நாள்னா மத்யாஷ்டமி நாள் தாங்க. அப்படிப்பட்ட இந்த நாள்ல நம்முடைய வீடுகளில செய்யக்கூடிய எளிமையான சின்ன சின்ன வழிபாடுகள் எதற்காக இந்த மத்யாஷ்டமி நாள்ல நம்ம இந்த பித்ருக்களுக்கான இந்த காரியங்கள் எல்லாம் பண்ணணும், எதுக்கு தீப வழிபாடுகள் பண்ணணுங்கிற பல தகவல்களை தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா பதிவுகளும் உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப பதிவுக்குள்ள போகலாம். ஒருத்தருடைய வாழ்க்கையானது எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் மரணங்கிறது ரொம்ப ரொம்ப நிம்மதியா இருக்கணும். அதை விட இறந்து போன ஆத்மாக்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு வருஷத்திற்காச்சும் நல்லபடியான இந்த பித்ரு கர்மாக்கள் செயல்பட்டு இருக்க வேணும் என்று சாஸ்திரங்களில் சொல்லுகின்றது. எல்லா காரியங்களையும் விட மிக மிக உத்தமமானது ஒரு ஜீவனை நம்ம பரமாத்மா கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது தான். நம்ம வீட்டுல வாழ்ந்து நமக்கு வழிகாட்டியா இருந்து நமக்கு மறைந்து போன ஆத்மாக்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில கடைபிடிக்கக்கூடிய சடங்குகள் தான் பித்ரு காரியங்கள். இதுல இந்த மகாலய பட்ச நாட்கள் எல்லாமே நமக்கு ஏற்ற நாட்கள். ஆனா இந்த மத்யாஷ்டமின்னு சொல்லிட்டு நடுவுல வரக்கூடிய இந்த அஷ்டமி திதியானது நமக்கு பித்ருக்களுக்குடைய வழிபாட்டுக்கான மிகச்சிறந்த ஒரு நாளா அழைக்கப்படுகின்றது. ஏன்னா மகாலய அமாவாசை அந்த பிரதமையில இருந்தே பித்ருக்களுக்கான தர்ப்பணம் கொடுக்க எல்லாருமே ஆரம்பிச்சிருப்பாங்க. இது அஷ்டமி திதி நம்முடைய காலபைரவருக்கு உரிய நாளா போற்றப்படுது. அதாவது இறந்து போன ஆன்மாக்களுடைய ஏக தலைவனாக இருக்கக்கூடியவர்கள் தான் காலபைரவர். மும்மூர்த்தியில இவர்தான் ருத்ரராக மத்தியில இருப்பவர். எனவேதான் மகாலய பட்ச காலத்துல வரக்கூடிய இந்த அஷ்டமி நமக்கு மத்யாஷ்டமி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல நம்ம காலபைரவரை வணங்கி பித்ருக்களுக்கு நிச்சயமாக தர்ப்பணம் கொடுக்கணும். அவர்களை நினைத்து சில காரியங்கள் செய்யணும். தீப வழிபாடுகள், தான தர்மங்கள், இது மாதிரி நாம் செய்வதன் மூலமாக நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பித்ருதோஷம் நிவர்த்தியாகும், முன்னோர்களின் ஆத்மாக்களும் சாந்தி அடையும், முன்னோர்களுடைய அந்த பரிபூரண ஆசீர்வாதங்கள் நமக்கும் நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கும் நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிற ஐதீகம் இருக்குங்க. இந்த நாள்ல ஏதாவது ஒரு ஜீவனுக்கு உங்களுடைய முன்னோர்களை அந்த பித்ருக்களை நீங்க நினைச்சு நிச்சயமாக ஒரு தானங்கள் பண்ணணும், அவங்களுடைய பசியை நீங்க ஆற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்குங்க. இப்ப தர்ப்பணங்கள் வந்து அந்த எள்ளும் நீரும் கலந்த அந்த தண்ணீரை வந்து நம்ம தர்ப்பணம் பண்றது, இல்லாட்டி ஏதாவது ஐயர் வச்சு அந்த மந்திரங்கள் சொல்லி நீங்க பித்ருக்களுக்கான காரியங்கள் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சகல புண்ணியங்களை நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையானது ரொம்ப நல்லபடியா இருக்கும். காலபைரவருடைய அருளால தைரியம், இந்த சமயோசித புத்தி, அறிவாற்றல் இது எல்லாமே கிடைக்குங்கிறது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு தகவல். இப்ப இந்த நாள்ல நம்ம வீட்டுல என்ன செய்யணும்னா, உங்களுக்கு முடிந்த அளவுக்கு தர்ப்பணங்கள் பண்றது, நீர்நிலைகள் கடல் இருந்தால் அந்த இடத்துல ஒரு ஐயர் வச்சு முன்னோர்களின் பெயர்களை சொல்லி திதி கொடுக்கலாம். தர்ப்பணம் பண்றதுங்கிறது அவ்வளவு ஆத்மாக்களுக்கு ஒரு புண்ணியத்தை சேர்க்குமாமாங்க. அந்த ஆத்மாக்களும் சாந்தி அடையும். வெளியே போக முடியாதவங்க வீட்டிலேயே அந்த எள்ளும் தண்ணீரும் நாம் இறைக்கலாம். எப்பவுமே பெண்கள் வந்து இந்த எள்ளும் தண்ணீரும் இறைக்கவே கூடாது, ஆண்கள் மட்டும்தான் செய்யணும். இந்த நாள்ல முன்னோர்களின் படம் நம் வீட்டுல இருந்தால் அந்த படத்துக்கு பூக்கள் ஏதாவது வச்சுட்டு ஒரு தீபம் மட்டும் ஏத்திட்டு, அதுவும் நல்லெண்ணெய் விட்டு ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏத்திட்டு பக்கத்துல ஒரு டம்ளர் அல்லது ஒரு செம்பு தண்ணீர் மட்டும் நீங்க வச்சிடுங்க. அதே மாதிரி மதிய நேரத்துல அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு வைக்கலாம். அப்படி அந்த அளவுக்கு முடியல அப்படின்னாலும் நாம குளிச்சுட்டு வந்துட்டு சமைப்போம் இல்லைங்களா? ஸோ அதுல இருந்து ஒரு கைப்பிடி சாதம் மட்டும் எடுத்து கொஞ்சம் கருப்பிகள் கலந்து காகத்திற்கு படைக்கலாம். இது வந்து தர்ப்பணங்கள் பண்ற அளவுக்கு காகத்துக்கு சாப்பாடு வைப்பது என்பது அவ்வளவு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கும். அதனாலதான் குடும்பத்திற்கு நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்பத்திற்கும் பித்ருதோஷங்கள் எல்லாம் வந்து விலகும். அதே மாதிரி அவங்களின் பெயர்களை சொல்லி யாருக்காச்சும் ஒரு உயிருக்காச்சும் வந்து அன்றைய நாள்ல தானங்கள் பண்றது, அது கூடவே தண்ணீர் ஒரு டம்ளர் கூட வச்சு பாருங்க, அதை விட மிகச்சிறந்த புண்ணியமே வேறு எதுவுமே கிடையாதுங்க. இது காலபைரவருக்கு உரிய அஷ்டமிங்கிறனால குறிப்பா நாய்களுக்கு கோதுமை ரொட்டி, கோதுமை சம்பந்தப்பட்ட பொருள்களை அன்றைய நாள்ல வந்து நீங்க கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். பசுமாடுகளுக்கும் அகத்திக்கீரை கொடுப்பது, இந்த மாதிரி நீங்க பண்றனால எப்படிப்பட்ட தோஷங்களும் நிச்சயம் விலகும். நம்முடைய முன்னோர்களின் ஆத்மாக்கள் சாந்தி அடையும். அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடைந்து அவர்கள் சந்தோஷப்பட்டாலே போதும். நம்ம குடும்பத்துல அந்த தேவையில்லாத அந்த தோஷங்கள், ரொம்ப குடும்பத்துல கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறவங்க கூட இப்படி சின்ன சின்ன வழிபாடுகள் நம்முடைய வீட்டுல செஞ்சு பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். எப்பவுமே நம்ம வீட்டுல செய்யக்கூடிய பரிகாரம் அஷ்டமி திதி நாள்னாவே மிளகு வந்து, அதாவது மிளகுனால தீபம் ஏத்துறங்கிறது, மிளகுல தாந்திரிக பரிகாரங்கள் பண்றது வந்து ரொம்ப ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். உங்க வீட்டுல கொஞ்சமா கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கண்ணாடி பவுல் இருந்தா எடுத்துக்கிட்டு, இல்லாதவங்க அகல் விளக்கு வந்து எடுத்துட்டு அதுல ஒரு ஸ்பூன் கல்லுப்பு எடுத்துட்டு அதுல அஷ்டமி அப்படின்னாலே எட்டாவதாக வரக்கூடிய அந்த திதி தாங்க. அப்ப 8 மிளகு எடுத்துட்டு அந்த கால பைரவரை நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு நாளைக்கு வரக்கூடிய ராகு காலம் 4:30 மணியில இருந்து 6 மணிக்குள்ள அந்த ராகு காலம் டைம்ல எடுத்துக்கலாம். இல்லாட்டி மாலை நேரத்துல எப்ப சாமிக்கு விளக்கு வைக்கிறீங்களோ அப்ப அந்த நேரத்துல ஒவ்வொரு மிளகும் வைக்கிறப்பவும் உங்களுக்கான பிரச்சனைகள் என்ன தீரணுமோ அந்த பிரச்சனைகள் நிச்சயம் எங்களுக்கு நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கால பைரவரையும் நீங்க ஆத்மாத்மா உங்களுடைய முன்னோர்களையும் நினைச்சு இந்த 8 மிளகையும் நீங்க வைக்கணும். அவ்வளவுதான். எப்பவும் போல சாமி ரூம்ல வேண்டி வழிபடலாம். இந்த மிளகும் கல்லுப்பும் அப்படியே இருக்கட்டும். இது வந்து அடுத்த நாள் நீங்க எடுத்து உப்பை தண்ணீர்ல கரைத்து ஒரு கால்படாத இடத்துல வந்துட்டு ஊத்திடுங்க. அந்த மிளகை மட்டும் ஒரு பேப்பர்ல மடித்து வைத்துட்டு எப்ப பிரச்சனைகள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தீர தொடங்குதோ அப்ப ஓடுகின்ற நீர்லயோ இல்லைன்னா ஏதாவது ஒரு செடிக்கடியிலயோ வந்துட்டு போயிட்டு நீங்க வந்துட்டு அதை புதைச்சு வச்சிருங்க. இப்படி செய்வதன் மூலமாக நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்களும் நீங்குவதற்கான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். ஆனால் நாளைக்கு மத்யாஷ்டமி அன்னைக்கு பித்ருக்களை நினைச்சு அவங்களுக்கு தானங்கள் தர்ப்பணங்கள் பண்ணிட்டு தான் இந்த கல்லுப்பு மிளகு தாந்திரிக பரிகாரத்தை பண்றப்ப நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளை யாருமே தவற விடாதீங்க. நம்பிக்கையோட பண்ணுங்க. என்னைக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவானது அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் செய்து விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு பதிவு சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.